மனசை விட்டு பேசணும்னு நினைக்கிறேங்க அம்மா ஏன்னா கிராமத்தில் மனசை விட்டு பேசணும் அரசியல்வாதியை போல எல்லா விஷயத்தையும் கூட அப்படி இப்படி பேச விட நேராக பேசிடலாங்க அம்மா சுற்றி வளைச்சி பேசலாம் இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவிற்கு பதிலாக ஐயா இன்னைக்கு நரேந்திர மோடி ஐயாவே கூட்டிகிட்டு வரணும் எங்களுக்கு ஆசை நரேந்திர மோடி ஐயாவின் சார்பாக இங்கே சுரங்கத்துறை அமைச்சர் கனிம வளத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி அவர்களுக்கு வந்திருக்கிறார் முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நேற்று நம்முடைய மத்திய அமைச்சரவையில் வெளியிட்டிருக்கிறார் நாடு வளர வேண்டும் வளர்ச்சி அடைய வேண்டும் நானும் விவசாய குடும்பத்தில் பிறந்த வந்தாங்க விவசாய குடும்பத்தில் தான் இருந்தவங்க எல்லாமே விவசாய குடும்பத்தில் தான் பிறந்த நம்முடைய குழந்தைகள் எத்தனை பேர் விவசாயம் செய்ய போறாங்க உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியாது ஆனா அவர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தா பெரியார் அணையினுடைய ஒரு போக விவசாயம் எல்லா இடத்திலுமே இருக்கு இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கோவில்கள் இந்த மண்ணில் இருக்கு எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணை காக்கக்கூடிய கல்லண கோவிலுக்கு இருக்குதுங்க இந்த பகுதியில எல்லோருமே நீங்கள் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டேன் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர் ஐயாயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட மத்திய அரசு சார்பாக வெளியிட்டிருக்காங்க ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா நல்லா மோடி எப்பொழுதுமே தமிழகத்திற்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் எப்பொழுதும் கொண்டு வர மாட்டார் அது மோடி ஐயாவுடைய ரத்தத்தில் அது கிடையாது மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் சம்பந்தமே இல்லை நமக்கு முன்பு இருந்த அரசு கையெழுத்து போட்டாங்க நாம பதவிக்கு வந்த பிறகு அது டெண்டர் ஆச்சு அப்படி இருந்து தஞ்சாவூர் பகுதியில் விவசாய பெருமக்கள் சொன்னாங்க மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம் என்று சொன்ன இரண்டு நாட்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் டெல்லிக்கு போய் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறுத்திட்டார் இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய டங்ஸ்டன் திட்டமும் கூட டெல்லியில் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி ஐயா அவர்களுக்கோ அங்க இருக்கக்கூடிய செயலாளர்களுக்கோ இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி மேலூரை சுற்றி இருக்கக்கூடிய வல்லாளப்பட்டி அரிட்டாப்பட்டி இந்த பகுதி எப்படி உங்களுக்கு தெரியாது யார் இங்க வந்து பார்க்க போறது கிடையாது எந்த அளவுக்கு இங்கே பாசன வசதி இருக்கு இருநூத்தி ஐம்பது கோவில் இருக்கு கல்லாளர்களுடைய கோவில் இருக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சமணர் படுகையில் இங்க இருக்கு தமிழ் பாரம்பரியத்தினுடைய சான்றாக இருக்கக்கூடிய சுவடுகள் எல்லாம் இங்க இருக்கு அவங்களுக்கு தெரியாதுங்க தெரியாது அது நல்லா நாம் புரிஞ்சுக்கணும் தெரியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த பகுதியில் டங்ஸ்டன் இருக்கு அப்படின்னு ஜிஎஸ் அமைப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க மத்திய அரசுக்கு ரிப்போர்ட் மாநில அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறார் அந்த ரிப்போர்ட் மத்திய அரசு கொடுக்குறார் இங்க டங்ஸ்டன் இருக்கு அதை வைத்து மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல

ஒருபோக விவசாயத்தை பத்தி யாரும் சொல்லல பெரியார் அணையில் இருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனத்தை பத்தி யாரு சொல்லல உங்களுக்கு என்ன தெரியுங்க அது டெண்டர் விடுறா முதல் முறை விட்டு டெண்டர்ல யாருமே எடுக்கலீங்க ஏப்ரல் மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாசத்துல டெண்டர் விடுறாங்க அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும் அது நவம்பர் டிசம்பர் மாசத்துல அந்த டெண்டரை எடுத்த பிறகுதான் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் ராமஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு தெரியும் தலைவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க சுசீந்திரன் அவர்களுக்கு தெரியும் கதறி நரசிங்க பெருமாளனுக்கு தெரியும் ராஜசிம்மன் அவர்களுக்கு தெரியும் மாரி சக்கரவர்த்தி அவர்களுக்கு தெரியும் அதன் பிறகு நீங்கள் எல்லாம் ஒரு அறவழி போராட்டம் இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கிராம மக்கள் படிக்காதவங்க பன்னெண்டு அம்பலக்காரர் ஐயா இங்கிருந்து டெல்லிக்கு வந்தாங்க பன்னெண்டுல பதினோரு பேர்த்துக்கு டெல்லி வடக்கு இருக்கா தெற்கு இருக்கான்னு கூட தெரியாது டெல்லி பார்த்ததே இல்ல பன்னெண்டு அம்பலக்காரர் ஐயா பார்த்ததே இல்ல டெல்லி முதல் முறையா வந்தாங்க விமானத்துல ஏறல முதல் முறையா விமானத்துல ஏறாங்க விமானத்துல ஏறி டெல்லிக்கு வர்றாங்க ஒரு மத்திய அரசு அதனுடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயாவுடைய அலுவலகத்துல அங்க போய் ஒரு மணி நேரம் இருக்கிறான் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா ஆங்கிலத்துல பேசுறான் அமைச்சருக்கு தமிழ்ல பேசி புரிய வைக்கிறாங்க எங்க இருக்கக்கூடிய அம்பலக்காரர் ஐயா அமைச்சர் அவர்களுக்கு ஆங்கிலத்தில் பேசுறாங்க எங்க ஊரு இப்படிப்பட்ட ஊருங்க ஐயா இங்க இந்த மண் இப்படிப்பட்ட மண் நீர் பாசன வசதி எல்லாம் பேசுறாங்க அமைச்சர் அவர்கள் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன் நீ குளிர் ஏன் டெல்லியில இருக்கிறீங்க ரெண்டு டிகிரி குளிர் நீங்க ஊருக்கு போங்க நாளைக்கு நான் மோடி கிட்ட பேசிட்டு ரத்து பண்ணி கொடுத்தேன் அம்பலக்கார சொன்னாங்க ஐயா நாங்கள் ஊருக்கு போகமாட்டோம் ஏன்னா ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம் நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுத்தா தான் நாங்க ஊருக்கு போவோம் அது அம்பலக்கார ஐயாவுடைய பெருந்தன்மை நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுங்கன்னு சொன்னது அவங்க பெருந்தன்மை அமைச்சருடைய பெருந்தன்மை என்னன்னா சரி பரவாயில்ல நீங்க ஊருக்கு போகாதீங்க என் கூட வந்து என் வீட்லயே தங்கிக்கங்க நீ ஹோட்டல்ல தங்காதீங்க வீட்ல தங்கிக்கங்க என்னுடைய வீட்ல தங்கி ஐயா உங்களுக்கு தெரியும் ஒரு மத்திய அரசுல ஒரு திட்டத்தை ரத்துப்படுத்துவது எவ்வளவு கடினம்னு உங்களுக்கு தெரியும் அவ்வளவு சுலபம் கிடையாது பல இடத்துக்கு போகணும் கேபினெட்டுக்கு போகணும் அமைச்சரவையினுடைய ஒப்புதல் வாங்கணும் செக்ரட்டரி வரை நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் உங்களுடைய குரலுக்கு செவி சாய்த்து நீங்க என்ன சொல்றீங்க உங்களுடைய மண்ணு உங்க கையில தான் இருக்கும் உங்களுடைய மண்ணு உங்க கையை விட்டு போயிடக்கூடாது அதற்கு மோடியை நடந்து மதுரையில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்தை நோக்கி போறேன் இன்னைக்கு பத்து பேர் சேர்ந்தாவே எந்த கண்ணாடி உடையும் என்ன பிரச்சனை ஆகும் பயந்து இருக்கிற நேரத்தில் லட்சக்கணக்கான மனிதர்கள் கட்டுக்கோப்பாக மதுரைக்கு போய் உங்களுடைய கோபம் என்ன ஆக்ரோஷம் என்ன அப்படிங்கறது தெளிவா பேசிக்கிட்டு யாரையுமே தரம் தாழ்ந்து பேசாம இதுதான் பிரச்சனை எங்களுக்கு நீதி கொடுங்கன்னு கேட்டு வந்த பிறகு எப்படி மோடி ஐயா உங்களுக்கு செய்யாம இருப்பாங்க யோசிச்சு எப்படி மோடி ஐயா செய்யாம இருப்பாங்க ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போல எப்பொழுதுமே தமிழக மக்களோடு ஊனோடு நரம்போடு கலந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் இது இந்தியாவில் நீங்க போய் வேற மாநிலத்தில் பாருங்க எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு போகும் பொழுது உடனுக்குடன் இன்னைக்கு வரும் பொழுது கிஷன் ரெட்டி ஐயா கேட்டாங்க எல்லா வீட்லயுமே ஒரு ஜல்லிக்கட்டு மாடு நிற்குதே நான் சொன்ன ஐயா நாங்க சாப்பிட்றோமோ இல்லையோ ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் இந்த மண்ணில மக்களுக்கு சாப்பிடுவாங்க அது சின்ன பெண்ணாக இருந்தாலும் ஒரு வீர தமிழச்சி கண்ணை பார்த்து ஒரு ஜல்லிக்கட்டு மாட்டை நிறுத்தக்கூடிய மண்ணு அந்த ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டையும் திரும்பி கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி யோசிச்சு மூன்று ஆடுங்க இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று அமைச்சரவை போடவே வேண்டும் ஆனா என்னன்னா நம்ம கட்சி ஊடகம் இல்லை காலையிலிருந்து இரவு வரை சூரியன் ஏன் உதிக்குதுன்னா மாநில அரசு இருக்கிறதுனாலதான் உதிக்குது சூரியன் மறையுதுன்னா மாநில அரசு இருக்கிறதுனால நாங்கள் பொய்யை சொல்ல தெரியாதவர்கள் உண்மையை மட்டும் நேர்மையாக மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் நம்முடைய மத்திய அரசு கட்சியில் இருக்கிறார் ஐயா பாராட்டு விழா எங்கேயும் போகமாட்டோம் இந்தியாவிலே பாராட்டு விழா என்று பாரதிய ஜனதா கட்சி எங்கேயுமே போகாது பெரியவங்க இருக்கிறீங்க நீங்க பாரு எங்கேயாச்சும் நாம பாராட்டு விழா எடுத்திருக்கிறோமா போக எதற்காக ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்னா அம்பலக்கர் ஐயா சொன்னாங்க ஐயா உங்களை தேடி வந்தோம் எங்களுக்கு மரியாதையை உபசரிச்சு காபி டீ எல்லாம் கொடுத்து சமமாக உட்கார வச்சு ஒரு மணி நேரம் எங்களோட பேசினேன் எங்களை தாண்டி நீங்கள் எங்களுக்காக நீங்கள் வர வேண்டும் எங்களை பார்க்க உங்களுக்கு நாங்க உபசரிக்கணும் வரணும் இன்னைக்கு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்தது வந்து நீங்க பாராட்டுறீங்க இல்லைங்கம்மா அவர் கடமையை செஞ்சிருக்கிறோம் எங்களுடைய கடமையை நாங்கள் செய்திருக்கின்றோம் கிஷன் ரெட்டி ஐயா கடமையை செஞ்சிருக்கிறாங்க மோடி ஐயா உங்களுடைய பேச்சை உங்களுடைய குரலை கேட்டு எப்பொழுதும் தமிழகத்தின் பக்கம் இருப்பேன் என்பதை மறுபடியும் ஒரு முறை நமக்கு உணர்த்தி இருக்கிறோம் கிஷன் ரெட்டி ஐயா இங்கே வந்தது டெல்லியில் இருந்து ஒரு முக்கியமான அமைச்சர் துறையினுடைய அமைச்சர் ஒரு நாள் முழுவதும் மதுரைக்கு எப்படி வந்தாங்க பாருங்க சென்னைக்கு வந்து நைட்டே சென்னைக்கு வந்துட்டான் ஏங்க காலையில டெல்லியில பனிப்புலி அதிகமா இருக்கும் விமானம் தாமதம் என்ன பண்றது நைட்டே வந்த வந்து உங்களுடைய அன்பை பார்த்து நெகிழ்ந்து உங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த மண்ணிற்கு நான் வர வேண்டும் என்று மோடி ஐயாவுடைய தூதுவனாக ஐயா கிஷன் ரெட்டி அவர்களுக்கு வந்திருக்கிறார் எனக்கு தெரியுங்க ஏன் இந்த மேடையில அரசியல் பேசக்கூடாது போன முறை நான் வந்த பொழுது கூட வெள்ளிமலை தாண்டி சுவாமி திருக்கோவில் முன்பு நின்று அரசியல் பேசலீங்க மாநில அரசு மத்திய அரசு என்று பேசுவார் இன்னைக்கு ஒரே விஷயத்தை மட்டும் இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் சொந்தக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஏன்னா ஸ்டாலின் ஐயா வந்தாங்க சில விஷயங்கள் பேசினாங்க ஆனால் ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த மேடையில் இருந்து நான் பதில் பேசாமல் சென்று விட்டால் நான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செய்கின்றேன் என்கின்றார்கள் தீர்மானம் போட்டனால சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒருத்தருக்கும் தெரியும் தீர்மானம் போடுவது அவங்க வேலை உங்களுக்காக இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்காக உங்களுடைய குரலுக்காக உங்களுடைய அழுகைக்காக உங்களுடைய பேச்சுக்காக மோடி ஐயா உங்களோடு இருந்து ரத்து பண்ணிருக்கோம் வேற யாருக்காக ஐயா மாநில அரசு மிரட்டி இருக்கு மாநில அரசனுடைய மிரட்டலுக்கெல்லாம் மோடி அவர்கள் எப்பொழுதும் பயந்தது கிடையாது உட்கார முடியாது உக்ரைன் ரஷ்யாவுடைய கண்ணை விரல் விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் பார்த்து பயப்படுற மனிதர் ஆவார் உங்களுடைய வந்திருக்கின்றோம் உங்கள் அன்புக்கா அன்புக்கா இந்த மண்ணின் மனிதனுடைய அன்புக்காக வந்திருக்கின்றோம் எதுக்கு வரலங்க தொடர்ந்து உங்களுடைய அன்புக்காக என்ன வேணாலும் நாங்க செய்வோம் உங்களுடைய அன்பை பெறுவதற்காக மோடி அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பதினோராயிரம் பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்த பிறகும் எஃப்ஐஆர் வச்சு அதன் பிறகு நான் ரத்து செஞ்சேன் எஃப்ஐஆர் ரத்து செஞ்சேன்னு சொல்றத அதனாலதான் இந்த திட்டம் ரத்தாச்சுன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா அதனால் மாநில அரசுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் ஒரே ஒரு வேண்டுகோள் நானும் விவசாயிகளுடைய மகனாக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன் கர்மவீரர் காமராஜர் அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து வெளியே வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தமிழ்நாட்டில் பயிரிடப்பட்ட மொத்த ஏரியா பயிரிடப்பட்ட எழுபது லட்சம் ஹெக்டர் காமராஜர் ஐயா ஆட்சியிலிருந்து இறங்கும் பொழுது தமிழகத்திலே மேலூர் வெள்ளாளப்பட்டி அரிட்டாப்பட்டி இந்த பகுதியெல்லாம் எழுபது லட்சம் ஹெக்டர்ல விவசாயம் செய்யும் பூமியாக கொடுத்துட்டு போனார் இன்னைக்கு வெறும் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டர் தான் இருக்கிறது இருபத்தி நான்கு லட்சம் பெக்டர் காணாம போயிருச்சு காணாம போயிடுச்சு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி இருபத்தி நான்கு லட்சம் பெக்டர் கர்மவீரர் காமராஜர் ஐயா பதவியிலிருந்து இறங்கிய பிறகு அதற்கு மாநில அரசு முயற்சி எடுத்து அணை கட்டுங்க டேங்க் கட்டுங்க தண்ணியை தேக்குங்க நிலத்தடி நீரை உயர்த்துங்க இளைஞர்களை விவசாயத்தின் பக்கம் கொட்டுவாங்க கிராமத்தில் இளைஞர்களை தங்க வைங்க மறுபடியும் எப்படி இந்த மேலூர் பகுதி இந்த பகுதி வானம் பார்த்து பெரியார் அணையில் இருந்து வரக்கூடிய நீரை பார்த்து ஒரு விவசாய பூமியாக பச்சை பசேல் எப்படி இருந்துச்சோங்க இருபது ஆண்டு கழித்தும் அது பச்சை பசேலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை மோடிய இருபது ஆண்டு கழித்தும் ஆனால் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவீங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கான முழு உரிமையும் தகுதியும் மாநில அரசுக்கு மட்டும்தான் இருக்கு மத்திய அரசு கையில் இல்லை எங்கள் வேலையை நாங்கள் செய்து காட்டியிருக்கின்றோம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து இந்த பகுதி எப்பொழுதும் பச்சை பசேல் என்று எப்பொழுதும் இருக்கணும் உங்களை தாண்டி இன்னும் பத்து பதினைந்து இருபது தலைமுறை விவசாயத்தை சார்ந்து குடும்பங்கள் இங்கே வாழ வேண்டும் என்றால் அதற்கு முயற்சி அடைக்கும் அதான் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை இன்னைக்கு வெள்ளாளப்பட்டி மண்ணில் இருந்து நாங்க சொல்றங்கய்யா ஐயா வெள்ளாளப்பட்டி மண்ணில் இருந்து சொல்றோம் நாங்க சொல்லித்தா மத்திய அரசு ரத்து பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல போஸ்ட்மேன் மேன் வேணாம் அதை பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக நாங்கள் செய்து தொடர்ந்து உங்களுக்காக எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி உழைக்கும் உங்களுக்கு உயிரை கொடுத்து தமிழகத்தை உயர்த்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் எங்களை அர்ப்பணித்திருக்கின்றோம் அதனால எப்பொழுதுமே மத்திய அரசு நீங்க சந்தேகப்படாதீங்க நான் கையெடுத்து கும்பறது மத்திய அரசின் மீது எப்பொழுதும் சந்தேகப்படாது எங்கயாவது தவறு நடந்தாலும் கூட சுட்டி காட்டுங்க பத்து நாள் சரி பண்ணி கொடுத்துறோம் ஏனா தவறு நாங்கள் செய்வதல்ல செயலாளர்கள் பண்ணலாம் கிளர்க் பண்ணலாம் ஐஏஎஸ் அதிகாரி பண்ணலாம் அவங்களுக்கு தெரியாது மேலூர் எவ்வளவு பச்சை தெரியாது இருநூத்தி ஐம்பது கோயில் இருக்கிறது தெரியாது விவசாயத்தை சார்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக மக்கள் இருப்பது தெரியாது ஆனால் மத்திய அரசின் மீது நம்பிக்கை வையுங்கள் மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் எப்பொழுதும் தமிழகத்திற்கு ஒரு தோழனாக சகோதரனாக அண்ணனாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருப்பார் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும் எல்லா சமுதாய தலைவர்களும் என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் ஒரு உற்சாகமான வரவேற்பு நான் மீடியால சொன்னங்க ஐயா இந்த நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஏற்பாடு செய்ய மாட்டோம் எப்படி வீட்டுக்கு அண்ணைய வாங்கினேன்னு வீட்டுக்கு கூப்பிட்டா எப்படி வீட்டுக்கு நாங்க வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு போவோமோ ஒரு டீ தண்ணி கொடுப்பீங்களோ அந்த மாதிரி உங்க வீட்டுக்கு வந்துருக்கு இது இந்தியாவிலே புதிது கிராம மக்கள் நீங்களே சேர்ந்து அம்பலக்கார தலைமையில நீங்களே எல்லோரையும் அழைத்து உங்க அன்பு பாராட்டி அதனால இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிகழ்வு இல்லை நிகழ்ச்சி இல்லைங்க உங்கள் அன்பின் இலக்கணமாக இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது இந்தியாவிற்கே இது ஒரு சான் சரித்திரத்தில் இந்த நாள் இடம் பிடித்திருக்கிறது இந்திய சரித்திரத்தில் இந்த நாள் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்கே வந்திருப்பது சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இங்கிருந்து செய்தி போகும் ஒரு பிரச்சனை என்றால் மத்திய அரசு ஓடோடி வரும் என்கின்ற பெரிய செய்தி இங்கிருந்து போயிருக்குது ஐயா ஆனால் மற்றும் ஒரு முறை மேடை எடுக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும் எல்லா சமுதாய தலைவர்களுக்கும் இங்கிருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள் தாய்மார்களுக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கு பொய் தெரியாது உண்மை மட்டும் பேச தெரியும் பிரச்சனை என்று வந்தால் நிற்பேன் என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட எப்படி அதை அணுக வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்தியா முழுவதும் இந்த பகுதியினுடைய மக்கள் வல்லாளப்பட்டி அருட்டாப்பட்டி மக்கள் சொல்லி கொடுத்திருக்கிறீங்க தொடர்ந்து அதே போல் நல்லவர்களாக பண்பு மிக்கவர்களாக இந்தியாவிற்கு ஒரு இலக்கணமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளதற்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா ஜெய்